Hello friends, அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். Welcome to Law of Mind Magic channel. இன்னைக்கு வீடியோவில் லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி எப்படி நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கத்திலிருந்து வெளியில் வரது, இல்லை நம்ம கிட்ட இருக்கிற அடிக்ஷன்லேருந்து வெளியில் வரதுன்னு தான் பார்க்க போகிறோம். நாம் எல்லோருமே ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், ஓவராக சீரியல் பார்க்குறது, இல்லை ஸ்மார்ட் ஃபோன்ஸ், இல்லை வீடியோ கேம்ஸ், இல்லை ப்ரொக்ராஸ்டினேஷன், செக்ஸ், போனோகிராஃபின்னு ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம அடிக்ட் ஆகிருக்கோம். நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி இந்த அடிக்ஷன்லேருந்து எப்படி வெளியில் வர்றது? முதல்ல நீங்கள் நம்பணும், இந்த அடிக்ஷன்லேருந்து உங்களால் வெளியில் வர முடியும். நீங்கள் நம்பணும், நீங்கள் விரும்பணும். உங்கள் ஒய்ஃபுக்காகவும் இல்லை உங்கள் பேரண்ட்ஸுக்காகவே ட்ரை பண்ணிங்கன்னா உங்களால் கம்ப்ளீட்டாக அதுலேருந்து வெளியில் வர முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு நான் நம்பணும், இதுலேருந்து என்னால் வெளியில் வர முடியும், இதுக்கு யூனிவர்ஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நான் நம்பினா மட்டும்தான் இந்த அடிக்ஷன்லேருந்து வெளியில் வர முடியும். செகண்ட், ஹூஓபோனோபோனோ ப்ரேயர் ட்ரை பண்ணுங்க. இது ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக், நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியும். 4 ஸ்டேட்மெண்ட்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணி சொல்லும் பொழுது உங்களால் அந்த அடிக்ஷன்லேருந்து வெளியில் வர முடியும். எப்படி சொல்லணும்னா, உங்கள் நேமு இல்லை உங்கள் பாடி சொல்லி, my dear body, I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த 4 ஸ்டேட்மெண்ட்ஸை ஃபீல் பண்ணி சொல்லுங்கள். My dear body, I am sorry, please forgive மீன்னு சொல்கிறதன் மூலமாக உங்கள் உடலுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க. இது நாள் வரையிலும் அந்த உடலுக்கு எதிராக, அந்த உடலுக்கு ஒத்துக்காத விஷயங்களை கண்டினியூஸாக உள்ளே செலுத்திட்டு இருந்ததுக்காக I am sorry, என்னை மன்னிச்சுக்கோன்னு மன்னிப்பு கேட்குறீங்க. Thank you அப்படின்னு சொல்கிறது மூலமாக அதுக்கு நன்றி சொல்கிறீங்க. எவ்வளவோ நான் நெகட்டிவான விஷயங்களை உனக்கு கொடுத்திருந்தாலும் நீ அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி என்னை இது வரைக்கும் ஆரோக்கியமாக நீ வச்சுட்டு இருக்கிற, அதுக்காக உனக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் அப்படின்னு thank you சொல்லுங்கள். நாலாவது statement, I love you. I love you சொல்கிறதன் மூலமாக அந்த உடலுக்கு எகெயின்ஸ்டாக நான் இனிமேல் ஆக்ட் பண்ண மாட்டேன், அதுக்கு பிடிக்காத விஷயங்களை நான் அதுக்கு கொடுக்க மாட்டேன்னு ஒரு ப்ராமிஸ் பண்ணுற விதமாக அதை நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ இந்த ஹோப்போனோப்பன ப்ரேயர் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஹூஓபோனோப்பன ப்ரேயர் வந்து ஒரு ஹவாயன் டெக்னிக். ஒரு மனநல மருத்துவர் தன்னுடைய நோயாளிகளை குணப்படுத்துறதுக்காக இந்த டெக்னிக்கை ட்ரை பண்ணார். ஸோ வீட்டில் இருந்தபடியே அந்த ரொம்ப கொடூரமாக பக்கத்திலேயே போக முடியாத அளவுக்கு இருந்த மனநோயாளிகளை அவங்களோட ஃபைலை வச்சுட்டு அந்த பேஷண்ட்டோட நேமை சொல்லி I am sorry, please forgive me, thank you, I love யூன்னு சொல்லி அந்த வைப்ரேஷனை சென்ட் பண்ணி அந்த நோயாளியையும் 2-3 மாதத்துலேயே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிற அளவுக்கு குணப்படுத்தினார். ரெண்டாவது டூல் விஷுவலைசேஷன். ஸோ நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள், இமேஜின் பண்ணி பாருங்கள். நீங்கள் அந்த அடிக்ஷன்லேருந்து வெளியில் வந்தால், அந்த ஸ்மோக்கிங் இல்லை ட்ரிங்கிங்லேருந்து வெளியில் வந்தால் எந்த மாதிரி ஃபிட்டாக இருப்பீங்க, எந்த மாதிரி ஹெல்த்தியாக வைப்ரண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க, இதெல்லாம் அடிக்கடி விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். விஷுவலைசேஷன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான டூல், நீங்கள் விரும்புகிற விஷயத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கு. மூணாவது டூல், இந்த 2 டூலோட சேர்த்து நீங்கள் அஃபர்மேஷன் யூஸ் பண்ணலாம். எப்படி அஃபர்மேஷன் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நான் எப்பொழுதும் ஆரோக்கியமான பழக்கங்களையே கொண்டிருக்கின்றேன், பிரபஞ்சம் என்னை எப்பொழுதும் நேர்வழியில் நடத்துகின்றது. இந்த மாதிரி பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸ் உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக, உங்களை வழி நடத்துகிற யூனிவர்ஸுக்காக thank பண்ணுற விதத்தில் அஃபர்மேஷன் சொல்லலாம். ஸோ ஹூஓபோனோபோனோ ப்ரேயர், அஃபர்மேஷன் ப்ளஸ் விஷுவலைசேஷன், இதோட சேர்த்து உங்களோட ஃபெய்த், உங்களுடைய விருப்பம் இருக்கணும். இப்படி பண்ணும்பொழுது உங்களால் கண்டிப்பாக நீங்கள் எதுலேருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறீங்களோ, எதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அதுக்காக இந்த கெட்ட பழக்கத்துலேருந்து வெளியில் வந்து உங்களுடைய ட்ரீம் லைஃப்பை நோக்கி நீங்கள் பாசிட்டிவாக உங்களோட லைஃப்பை கொண்டு போகலாம். நீங்கள் ஒரு அடிக்ஷன்லேருந்து வெளியில் வரும்பொழுது சடனாக எதையுமே ஸ்டாப் பண்ணணும்னு ட்ரை பண்ணாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறேன் மராத்தான் பற்றி. இந்த மராத்தான் காம்படிஷனில் ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு 5 lakhs rupees அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆசை வருது, இந்த மராத்தானில் ஓடி நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி. என் வாழ்நாள இது வரைக்கும் நான் ஓடினதே இல்லை, எந்த ஒரு ஓட்டப்பந்தயத்துலையும் கலந்துக்கல. இதை பார்த்தோன்னா நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, ஜிம்முக்கு போயிட்டு நாளைக்கே ஒரு 2 மணி நேரம் ரொம்ப தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நாளைக்கு போயிட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ணேன் அப்படின்னா, 2 மணி நேரம் தொடர்ந்து ஓடுனேன் அப்படின்னா நாளான்னைக்கு என்னால் பெட்டில் இருந்து எந்திரிக்க முடியாது. அந்த ஓட்டப்பந்தயத்து மேலேயே எனக்கு வெறுப்பு வந்துடும். அதனால நீங்கள் எப்பயுமே சடனாக ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்காதீங்க. எப்படி நம்மளுடைய நல்ல பழக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுதோ அதே மாதிரி தான் கெட்ட பழக்கங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ரிமூவ் பண்ண முடியும் நம்மள்ட்ட இருந்து. ஏன்னா அது ஆழ் மனசில் டீப்பாக ரெஜிஸ்டர் ஆகிருக்கு, அதை சடனாக எடுத்து எறிய முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல பழக்கங்களை இன்ஜெக்ட் பண்ணுறது மூலமாக மட்டும்தான் உங்களால் கெட்ட பழக்கங்கள்லேருந்து வெளியில் வர முடியும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு டெய்லி ஒரு 10 சிகரெட்ஸ் குடிக்கிறீங்க அப்படின்னா இந்த வீக் நான் வந்து 8 சிகரெட்ஸ் மட்டும்தான் ஸ்மோக் பண்ணுவேன் ஒரு நாளைக்கு அப்படின்னு முடிவு பண்ணுங்கள். அதையே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 6, 4, 2 அப்படின்னு ரெடியூஸ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரியான நபர்கள் இல்லை எந்த மாதிரியான இடங்களுக்கு போனால் அந்த அடிக்ஷனுக்கு உள்ளாவீங்களோ அந்த இடங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த நண்பனை பார்த்தா நான் ஸ்மோக் பண்ணிடுவேன், இல்லை இந்த ஃபங்க்ஷனுக்கு போனால் ட்ரிங்க்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு அதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்க. டெய்லியும் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போகிற ரூட்டுக்கு இந்த டாஸ்மாக்கில் நான் நிறுத்திடுவேன் அப்படின்னா அந்த ரூட் இல்லாமல் வேறு ஏதாவது ரூட் வீட்டுக்கு இருந்துச்சுன்னா அந்த ரூட்டை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம எதுக்கு ஒரு விஷயத்துக்காக அடிக்ட் ஆயிருக்கோம் அப்படின்னா அதில் கிடைக்கிற ப்ளஷருக்காக. அந்த சந்தோஷத்தை எது ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னா நம்மளுடைய பிரெயின் டோப்பமின்கிற ஒரு கெமிக்கலை ப்ரொடியூஸ் பண்ணதுனால தான் எனக்கு அந்த விஷயம் வேணும் வேணும் நம்ம ட்ரை பண்ணுறோம். ஸோ அந்த டோப்பமினை நம்ம வேறு விதத்தில் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணி நம்ம உடலுக்கு கொடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸசைஸ் இல்லை நல்ல மியூசிக், இந்த மாதிரி ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்யும் பொழுது அது இயற்கையாகவே டோப்பமின் ப்ரொடியூஸ் ஆகும். நம்மளுடைய ஹெல்த்துக்கும் நல்லது, நம்முடைய உங்களுக்கு தேவையான அந்த மோட்டிவேஷனும் கிடைக்கும். இந்த டோப்பமின் வந்து மோட்டிவேஷன் கெமிக்கல்னு சொல்லுவாங்க. அந்த மோட்டிவேஷன் கெமிக்கல், அந்த ப்ளஷர் கெமிக்கலுக்காக தான் நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, ஸ்மோக் பண்ணுறது, இல்லை வேறு எந்த அடிக்ஷனுக்கும் நம்ம உள்ளாயிருக்கிறது. ஸோ அந்த டோப்பமின் ப்ரொடியூஸ் பண்ணுற விதத்தை மாற்றுங்க, உங்களால் கண்டிப்பாக அந்த அடிக்ஷன்லேருந்து வெளியில் வர முடியும். ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட வழிமுறைகள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய முடியும், அந்த அடிக்ஷன்லேருந்து வெளியில் வர முடியும். இன்னொரு அமேசிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் be healthy, be wealthy. I am your spiritual friend Praveen. Thank you.